Hello friends, welcome to E T Action. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான பூண்டு சட்னி தாங்க செய்ய போகிறோம். இது ரொம்பவே சிம்பிளான ரெசிபி தான், ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு வாரம் பத்து நாள் ஆனாலும் இந்த சட்னி கெட்டு போகாது. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அந்த வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
E T Action Family.
இப்போ இந்த பூண்டு சட்னி செய்கிறதுக்கு வந்து நான் நூறு கிராம் அளவுக்கு வந்து பூண்டு எடுத்து உரித்து வச்சுருக்கேன் பாருங்கள். உரிச்சிட்டு நான் கழுவி சுத்தமாக வச்சுருக்கேன். இப்போ இது கூட வந்து ஒரே வெங்காயம் தாங்க சேர்க்குறேன். இங்கே பாருங்கள், மீடியம் சைஸ் வெங்காயமாக ஒன்று எடுத்திருக்கேன். இப்போ வந்து மூணு கொத்து கருவேப்பிலை சேர்க்குறேங்க இது கூட. இப்போ வந்து இப்போ நம்ம இதை வதக்கி எடுத்துக்கிற போகிறோம். இப்போ அடுப்பு ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். இதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்க்குறேங்க. ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு இப்போ இதுக்கேற்ற மாதிரி காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் ஒரு பத்து வரமிளகா போடுறேன். சின்ன சைஸுன்றதுனால நான் பத்து போடுறேன். நீங்கள் பெருசாக இருந்தால் ஒரு அஞ்சு ஆறு போடலாம். இப்போ இது கூடவே நம்ம உரித்து வச்சுருக்க பூண்டையுமே சேர்த்துக்கிறலாம். பூண்டையும் சேர்த்து லைட்டாக வதக்கி விட்டுட்டு இப்போ இது கூட வெங்காயத்தையும் நம்ம கட் பண்ணி சேர்த்துக்கிறலாங்க. இப்போ இந்த நூறு கிராம் அளவுக்கு இந்த ஒரு வெங்காயம் கரெக்டாக இருக்கும். ரொம்ப வெங்காயம் போடக்கூடாது, வெங்காயம் போட்டால் கெட்டு போயிடும். இந்த வெங்காயத்தையும் கட் பண்ணி சேர்த்துட்டு இப்போ கருவேப்பிலையும் உருகிட்டு கழுவிட்டு சேர்க்குறேங்க. அதில் சேர்த்து இது எல்லாமே நல்லா செவக்க வதங்கணுங்க. அப்போ தான் நம்மளுக்கு சட்னி வந்து சீக்கிரத்தில் கெட்டு போகாதுங்க. இப்போ இது லைட்டாக வதங்கின பிறகு நான் புளி சேர்க்குறேன். புளி வந்து ரொம்ப கம்மியாக தான் சேர்க்குறேன், ரொம்ப சேர்க்க வேண்டாம். சேர்த்தா புளிப்பு வந்து பூண்டுக்கு அதுக்கும் புளிப்பு ரொம்ப அதிகமாக எடுத்து கொடுக்கும். அதனால் கொஞ்சமாக தான் புளி சேர்க்குறேங்க. சேர்த்துட்டு இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இது கூட வந்து நான் இப்போ கொத்தமல்லி காம்பு சேர்த்துருக்கேங்க. நீங்கள் தேவைப்பட்டால் சேர்க்கலாம், இல்லாட்டி கருவேப்பிலை மட்டுமே போதும். இப்போ இது பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. ஆறவும் நான் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இது கூட வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்க்குறேங்க. சேர்த்து இப்போ நம்ம அரைச்சிடலாம். இங்கே பாருங்கள், எல்லாமே அரைச்சிட்டேன் பாருங்கள். நல்லா நைஸாகவே அரைச்சிக்கிறலாம். இது வந்து இட்லி தோசைக்கு நம்ம லைட்டாக வச்சுக்கிட்டாலே போதுங்க. சட்னி நல்லா ஒரு ஸ்பூன் வச்சுக்கிட்டாலே நாலஞ்சு இட்லி சாப்பிட்றலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். இப்போ இதுக்கு வந்து தாளிப்பு கொடுத்துர்லாங்க. கொஞ்சமாக கடுகு போட்டிருக்கேன், கால் ஸ்பூன் அளவுக்கு கடுகு, கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு தாளித்து இதில் சேர்த்துக்கிற வேண்டியதுதான் சட்னியில். இப்போ நீங்கள் தாளிக்காமல் சேர்க்குறதுனால சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, சிம்பிளான பூண்டு சட்னி ரெடி. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். Thank you for.